அனைவருக்கும் வணக்கம். திரௌபதிக்கு வந்து ஒரு கர்வம் இருந்துச்சு. என்ன கர்வம் அப்படின்னு கேட்டால், உலகத்திலே கிருஷ்ணர் மேலே நாம் தான் ரொம்ப பக்தியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கர்வம். இந்த கர்வத்தை வந்து கிருஷ்ணர் வந்து எப்படியோ ஒன்று அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு சமயம் வந்து திரௌபதி காட்டில் இருக்கிறாங்க. கிருஷ்ணர் வந்து திரௌபதி பார்க்க வர்றாங்க. வரும்போது திரௌபதி என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு நான் சூடாக வெந்நீர் ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் வந்து வெந்நீரில் நீராடிட்டு, அதாவது குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் கிருஷ்ணரும் பீமனை கூப்பிட்டு பெரிய குப்பரை அப்படின்னா பெரிய அண்டா மாதிரி இருக்கும், அதில் நீர் எடுத்துகிட்டு வந்து சுடுதண்ணி போ போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பீமனும் போய் ஆற்றுல போய் பெரிய கொப்பரையில் நீர் கொண்டு வந்து மரத்தையே உடச்சி, அதாவது நல்லா சுடுதண்ணி ஏற்பாடு பண்ணுறதுக்கு விறகெல்லாம் வெட்டி நல்லா தீ மூட்டி நல்லா கொதிக்க விட்றாரு. திரௌபதி வந்து நல்லா நீரை வந்து கொதிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்புறம் நல்லா தண்ணி கொதிக்குது. ஆனால் என்ன ஆச்சுன்னா தண்ணி சூடே ஆகலை. தொட்டு பார்த்தா சில்லுன்னு இருக்குது. அப்புறம் எவ்வளோ நேரம் ஆயுமே தண்ணி வந்து சூடே ஆகலை. கொதிக்குது, பட் தொட்டு பார்த்தா சில்லுன்னு இருக்குது. அப்புறம் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாங்க திரௌபதி கிட்ட, எனக்கு பசிக்குது, நான் குளிச்சுட்டு சாப்பிடான்ட்டு இருக்கேன், இன்னும் தண்ணி ரெடி ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. திரௌபதி போய் தண்ணி தொட்டு பார்க்குறாங்க, ரொம்ப சில்லுன்னு இருக்குது. அப்புறம் திரௌபதிக்கு ஒன்றுமே புரியல. கிருஷ்ணர் வந்து பீமனை கூப்பிட்டு அந்த தண் அந்த கொப்பரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே க கவிழ்த்தீரு அப்படின்னு சொல்கிறாரு. பீமனும் அந்த தண்ணி ஃபுல்லாக கீழே ஊற்றிடுறாங்க. அதுக்குள்ள வந்து குட்டி தவளை தாவி தாவி வெளியில் வருது. ஸோ அந்த கொப்பரைக்குள்ளே ஒரு குட்டி தவளை இருந்திருக்குது. சூடாயிடுச்சுன்னா ரொம்ப கொதிச்சுன்னா அந்த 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 குட்டி தவளை இறந்துரும் அல்லவா, அதனால அந்த தவளை வந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வேண்டிகிட்டே இருந்திருக்குது. ஸோ அந்த தவளையின் பிரார்த்தனையை கிருஷ்ணர் வந்து ஏற்றுக்கொண்டு அந்த தண்ணி சூடாகாமல் வச்சிருந்துருக்கிறாரு நம்ம கிருஷ்ணர். ஸோ ஒரு குட்டி தவளையின் பிரார்த்தனை கூட கிருஷ்ணருக்கு பெரிய அளவில் மதி பெரிய அளவில் நினச்சிருக்கிறாரு. அப்போ தான் திரௌபதிக்கு அந்த கர்வம் வந்து ஒளிந்தது. ஸோ உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது, கிருஷ்ணரின் அருமை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.